இன்றைக்கி paruppu vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து ஊற போட்டு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது அரைக்கும் போது. பாருங்கள், ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லை. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா எண்ணெயை குடிச்சிரும். தண்ணி ஊற்ற வேண்டாம் அரைக்கிறதுக்கு. இது வந்து ரொம்ப நைஸாக மாவு மாதிரியும் அரைக்கக்கூடாது, ரொம்ப நொறு நொறுன்னு அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைக்கணும். இந்த ஒரு கை பருப்பை மட்டும் மீதம் வச்சுக்கலாம். கடைசியில் அரைச்ச மாவில் போட்டு சேர்க்குறதுக்கு கடலைப்பருப்பு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவு. ரெண்டு வரமிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம், உப்பு வேண்டிய அளவு. இப்போ வந்து இதை இப்போ இதை பெரு பெருன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டேன். நீங்கள் மாவு பதத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப பெரு ரொம்ப பெரு பெருன்னு அரைக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இதோட இப்போ வந்து கொஞ்சம் அரைக்காமல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, ஊற வச்ச கடலைப்பருப்பு, அது சேர்த்துக்கலாம். இது வந்து கேசரி ரவை. கேசரி ரவை வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். நீங்கள் கேசரி ரவை சேர்க்கல, உப்புமா ரவை இருக்குது, அரிசி உப்புமா ரவை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவு கட் பண்ணது. இது வந்து பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயத்தை நல்லா கிளறி பெசரி விட்டு போடுங்க, அப்போ தான் தனித்தனியாக பிரியும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த வடமாவை வந்து நீங்கள் ஊற வைக்கணுன்றதில்ல, உடனே தட்டி போட்டுடலாம். இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து போடுங்க, ரூம் டெம்பரேச்சரில் வைக்க வேண்டாம். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். மாவில் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தட்டி வச்சுருக்க மா வடை வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சிடும். அதனால் அரைக்கும் போது தண்ணி ஊற்றாதீங்க. அந்த ரவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியை வந்து குறைச்சி இஞ்சி எடுத்துரும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு.
நீங்கள் அடுப்பை கூடவே வச்சுக்கலாம். ஆரம்பத்தில் கருகிச்சுனா மட்டும் அடுப்பை குறைய வச்சுக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே வடை செவந்துருச்சுன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படியா இருந்தால் நீங்கள் குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டுருங்க. இந்த பதத்தில் வந்தோடனே எடுத்துடலாம். இப்போது வடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.